மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையிலே கர்த்தர் இப்படியாக சொல்கிறார். ஏலி ஆமென் அன்னாளை பார்த்து சொல்கிறார், நீ சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீ கேட்ட விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு தந்தருளுவாராக. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தரிடத்துல என்ன காரியங்களை கேட்டு நீங்கள் ஜெபித்தீர்களோ அதிலே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேற்றும்படியாக. என்னென்ன காரியங்களை கேட்டீர்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், கேட்ட நபர் நிச்சயமாய் அவர் செய்து முடிப்பார். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது இயற்கைக்கும் அப்பாற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அவைகளிலும் இருந்து இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்து அவர் உங்களை உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அன்னாள் தன்னுடைய இருதயத்தை முழுவதும் ஊற்றி ஜெபித்தாள். அவள் ஊற்றி ஜெபித்ததுடைய பலனை கர்த்தர் அவளுடைய வாழ்க்கையிலே செய்தாள். அவளுக்கு எது இல்லையோ அதை கர்த்தர் அவளுக்கு தந்தருளினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எது இல்லை என்று சொல்லி கர்த்தரிடத்திலே உங்கள் விண்ணப்பங்களை வைத்து கொண்டு மிகவும் ஆமென் ஆவலோடு கூட நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் ஒரு அற்புதத்தை செய்வார். அன்னாளை போல இருதயத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்திலே ஊற்றி ஜெபித்து பாருங்கள். எல்லாவற்றையும் தேவனிடத்திலே தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்கள் விண்ணப்பங்களை கேட்டு உங்களுடைய கண்ணீரை கண்டு, ஆமென், உங்களுடைய அங்கலாய்ப்பை கண்டு, ஆமென், நீங்க ஒருவேளை பிள்ளை இல்லாம இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஒரு வேலை இல்லாம இருக்கலாம், அல்லது சரியான ஒரு எதிர்காலத்துக்குரிய அறிகுறிகள் இல்லாமல் இருக்கலாம், சூழ்நிலைகள் உங்களுக்கு எல்லாம் வித்தியாசமா இருக்கலாம். ஒன்றை சொல்லுகிறேன், அவைகளை மாற்ற வல்லமைக்குரியவர், அவைகளை செய்ய வல்லமைக்குரியவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து. அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அதே போல கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசுகிறார். உங்களுடைய ஜெபத்தை கேட்டு என்ன காரியத்திற்காக, பொருளாதார தேவைக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கடன் பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிறைய அவமானங்களையும் நிறைய பேர் ஆமென் உங்களை பற்றி பேசின அவதூறான காரியங்களையும் ஆமென் தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்க இருதயத்துக்குள்ள வந்ததுனால உங்கள் சமாதானத்தை கெடுத்து போய்விட்டதா? உங்கள் சமாதானம் இல்லாமல் போய்விட்டீர்களா? அவைகளை கர்த்தர் ஆமென் இன்றைக்கு மாற்றி போட அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஏதோ ஜெபித்தன் அல்ல, என் இருதயத்தை நான் அவருடைய சமூகத்திலே ஊற்றி ஜெபிக்கிறவனாக இருக்க வேண்டும். நீங்கள் கிரயம் செலுத்தாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு நீங்கள் கிரயம் செலுத்தி பாருங்கள். ஆண்டவரே, நான் என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். அவள் அப்படிதான் அர்ப்பணித்தாள். அன்னாள் தன்னுடைய இருதயத்தை முழுவதும் தேவனுடைய சமூகத்திலே அவள் ஊற்றி ஜெபித்தாள். ஊற்றி ஜெபித்த மாத்திரத்திலே பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுத்தார். பரலோகத்தில் இருக்கிறவர் உங்கள் ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாய் அவர் பதில் செய்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசத்தோடு உங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபித்து பாருங்கள். பரலோகத்தில் இருக்கிறவர் நிச்சயமாய் பதிலை கொடுப்பார். அவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சமாதானத்துடனே போங்கள். எங்கே போக போகிறீர்கள், என்ன காரியங்களை செய்ய போகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், நீங்கள் போகிற இடங்களிலே கர்த்தர் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவார். உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு சமாதானம் உண்டாகும். நீங்கள் தேவனிடத்திலே ஜெபித்து செல்கிற எல்லா காரியத்திற்கும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து அது பராக்கிரமம் செய்யும். எப்படி ஏலி ஆமென் அன்னாளை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னாரோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடியேன் ஊழியக்காரனாக இருக்கிறேன், வேலைக்காரனாக இருக்கிறேன். நானும் இந்த வார்த்தையை உங்களுக்காக சொல்கிறேன். கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார். உங்கள் கர்த்தர் உங்கள் கண்ணீரை கண்டார். நீங்கள் எதற்காக தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டீர்களோ அதை கர்த்தர் இந்த நாளிலே நிச்சயமாக செய்து முடிப்பார். விசுவாசத்தோடு கர்த்தரிடத்திலே நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் ஆமென் கடந்து செல்லுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள் உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைத்த நாள். இந்த நாள் இவ்வளவு நாளும் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதங்களை ஆமென் பார்த்து சந்தோஷப்படுங்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். இந்த நாள் முழுவதும் உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை தரக்கூடிய நாளாக மாறட்டும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எல்லா தேவைகளையும் சந்தித்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தட்டும். God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.